ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tnpscயோட குரூப் 4 2025இல் பழமொழி நானூறுலேருந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. தனிமரம் காடாதல் இல் அப்படிங்கிறது பகையை நீக்குதல் அப்படிங்கிற மீனிங். ஸோ நிறைய பேருக்கு பகையை நீக்குதலா நட்பை பெருக்குதலா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கும். இது பழமொழி நானூறை படிச்சிருந்தா மட்டும்தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய லாஸ்ட் லைன் பழமொழிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கான மீனிங் நம்ம ஜஸ்ட் ஒரு தடவை படிச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, இப்போ இருக்கக்கூடிய 102வது பாட்டு பாருங்கள். மனநலமே நலம் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாடல் படிச்சிடலாம். மிக்கு பெருகி மிகுபுனல் பாய்ந்தாலும் உப்பொழிதல் செல்லா ஒளிகடல் போல் மிக்க இனநலம் நன்குடையராயினும் என்றும் மனநலம் ஆகாவாம் கீழ் அப்படிங்கிறதான் பாட்டு. இதில் மனநலம் ஆகாவாம் கீழ் அப்படிங்கிறது பழமொழி. அதற்கான மீனிங் மனநலமே நலம். என்னதான் மழை நேரத்தில் அதிகமான தண்ணீர் பெருக்கெடுத்து கடலில் போய் கலந்தாலும் அந்த கடலோட தன்மையானது உப்பாகத்தான் இருக்கும். அதுபோல் நற்பண்பு உடையவர்களிடத்தில் அந்த கீழான எண்ணம் உடையவர்கள் பழகினாலும் அந்த கீழான எண்ணம் உடையவர்களுக்கு நற்பண்பு அப்படிங்கிறது வராது. ஸோ அதனால் மனநலமே நலம் அப்படிங்கிறது தான் மீனிங். Thank you.